அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு தாங்க செஞ்சுருக்கோம். இது வந்து முருங்கைக்கீரை, கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, உளுந்து எல்லாம் சேர்த்து ஒரு கஞ்சி, முருங்கைக்கீரை கஞ்சி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மல்லி புதினா சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ இது கஞ்சி எப்படி க செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸு கவுனி அரிசி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ அதே கிளாஸுக்கு அரை கிளாஸு மாப்பிள்ளை சம்பா எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் கவுனி அரிசி மட்டும் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நான் மாப்பிள்ளை சம்பா ஒரு அரை கிளாஸ் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து உளுந்து உளுந்து வந்து ஒரு கால் கிளாஸ் தாங்க செஞ்சு, கால் கிளாஸோட கம்மியாக வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப சேர்த்தா பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, கொல கொலன்ட்டு இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் உளுந்து சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் உளுந்து சேர்த்தா ரொம்ப ஆரோக்கியம். அதனால் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்து அரிசி மூணையுமே நல்லா கழுவிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா கழுவி ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து குக் பண்ணுவோம். அதனால் இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இந்த ஜாரில் வந்து இந்த அரிசி எல்லாத்தையும் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வேகுங்கிறதுக்காண்டி நான் வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உளுந்தை வந்து தனியாக ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம், அரிசியை மட்டும் அரைச்சிட்டு. இப்போ ஒரு கிளாஸ் இது எல்லாம் சேர்த்து பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ்னால் ஆறு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதில் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் சு சி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து உளுந்து வந்து எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அது கொல கொலன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ பாருங்கள், அரிசி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய நான் வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்திங்கன்னா கசக்கும், அதனால் ஒரு கைப்பிடி நிறைய சேருங்க போதும். இது வந்து சேர்த்துட்டு இப்போ இதில் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதிலேட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒன்று ரெண்டாக தட்டின மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ், இதில் கொஞ்சமாக வெந்நி ஊற்றிக்கோங்க, தண்ணி வேண்டாம், ஏன்னா ரொம்ப இறி இருக்குல்ல, அதனால் கொஞ்சமாக வெந்நி ஊற்றிட்டு அந்த கீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதிலேட்டு ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒன்று ரெண்டாக தட்டின மிளகு, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது மிளகு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி இருக்கும். இந்த மாதிரி மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை திரும்பியும் ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இது ஒரு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து மல்லி புதினா சட்னி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் பொடியாக நறுக்குனா மல்லி இலை, கொஞ்சம் புதினா, ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சம் புளி, அடுத்து வந்து மூணு பல் பூண்டு, அடுத்து நாலு காஞ்ச மிளகாய். காரம் வேணால் இன்னும் கொஞ்சம் வேணால் வச்சுக்கோங்க, நான் வந்து நாலு தான் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருந்தால் அந்த சட்னி நான் வந்து நல்லாயிருக்கும், இந்த கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மிளகா ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுத்துகிட்டு அடுத்து இதில் மல்லி புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் வதக்குங்க போதும், ரொம்ப வதக்கிட வேண்டாம். ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் வந்து மாறிடும். அதேமாதிரி பச்சை வாசனையும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த மல்லி புதினா சட்னி வந்து ரொம்ப ஈஸி தாங்க, சட்டுன்னு அரைச்சிடலாம். இப்போ இதிலேயே பூண்டு சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு இப்போ இதை இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதில் வந்து தேங்காய், காஞ்ச மிளகாய், புளி மூணையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கணும். அதாவது பொடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு புளி சேர்த்துக்கோங்க, காஞ்ச மிளகா, தேங்காய் மூணையும் சேர்த்து ஒரு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதில் மல்லி, புதினா, அப்புறம் பூண்டு சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கான ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஓரளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் சட்னி. இது வந்து சட்னி வந்து இந்த கஞ்சிக்கு வந்து ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸ் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பு இல்லாமல் அரைச்சிக்கணும். இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், கஞ்சியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணி கஞ்சி வந்து ரொம்ப இறுகலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் கஞ்சி வந்து. இது வந்து பச்சரிசிலையும் செய்யலாம். நான் வந்து என்கிட்ட கவுனி அரிசி இதெல்லாம் இருந்ததுனால இதில் செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை கடைசியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மல்லி புதினா சட்னிக்கும் இந்த கஞ்சிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மல்லி புதினா சட்னி அப்புறம் வந்து கஞ்சி, முருங்கைக்கீரை கஞ்சி ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாட்டு ம தேங்காய் துருவல் வந்து துருவிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த தேங்காய் துருவலோடி. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான மல்லி புதினா சட்னி அப்புறம் முருங்கைக்கீரை கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு.